இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா காசாவுல நேற்று வந்து கடுமையான தாக்குதல்கள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. கடந்த 24 மணி நேரத்துல நெத்தன்யாகுவே வந்து இன்னைக்கு நமக்கு கருப்பு தினம்னு அறிவிக்கிற அளவுக்கு இஸ்ரேல் ராணுவம் வந்து படுதோல்வி அடைந்திருக்குன்னு தான் சொல்லணும். காசால ரெண்டு விதமான இழப்புகள் எப்போதுமே இருந்துட்டு இருக்கு. ஒண்ணு வந்து இஸ்ரேல் ராணுவத்துக்கு இருந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பொதுமக்கள் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம கடந்த 2 வாரமா பாத்தீங்கன்னா காசால ஓரளவுக்கு கொஞ்சம் என்ன ஆயிருந்துச்சுன்னா ஒரு அமைதி இருந்துட்டு இருந்துச்சு. காரணம் என்னன்னா இஸ்ரேல் ராணுவம் வந்து எப்ப வந்து ஈரானை போய் அடிச்சாங்களோ, போன வாரத்துக்கு முந்தின வாரம் வியாழக்கிழமை நைட் அவங்க அடிச்சாங்க. இப்ப நமக்கு பாத்தீங்கன்னா 2 வாரமே முடியுது. இன்னைக்கும் வந்து வியாழக்கிழமையா இருக்கறனால கிட்டத்தட்ட 2 வாரம் 15 நாளே முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஆனா அதுல அந்த 12 நாள் வந்து பாத்தீங்கன்னா சண்டை நடந்துட்டு இருந்துச்சு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும். அந்த சமயத்துல என்னாச்சுன்னா காசால ஓரளவுக்கு வந்து சண்டை ஓஞ்சிருந்துச்சுன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு சண்டை ஓஞ்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த விட்டு அந்த இடத்துக்கு போ, அந்த இடத்த விட்டு இந்த இடத்துக்கு போன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அந்த மக்களை வந்து பிட் நோட்டீஸ் போட்டு காலி பண்ண வைப்பாங்கல்ல, அந்த மாதிரியான வேலைகள் வந்து ரொம்பவே குறைஞ்சிருந்துச்சு. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா உணவு தட்டுப்பாடு அப்படியே தான் இருந்துச்சு. அப்பப்ப உணவு வாங்க வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, சுட்டுட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா 30 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. அதுல ஒரு 20 பேர்லாம் வந்து உணவு வாங்க வந்து இறந்தவங்களா தான் இருக்காங்க. ஏன் உணவு வாங்க வந்து இறங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்துதான் அங்க உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இஸ்ரேலுடைய ஆட்கள் உணவு கொடுக்குறாங்கன்னா அவங்க பொறி வச்சு அங்க மக்களை பிடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதே சமயத்துல அங்க இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் அமைப்பு வந்து நீங்க போகாதீங்க, போனீங்கன்னாவே உங்களுக்கு அது வந்து ஆபத்து தான், மரண படுகொலி தான், அவங்க உங்களுக்கு பொறி வச்சு என்ன பண்றாங்க, சுட்டுட்டு இருக்காங்க, போகாதீங்கன்னு சொன்னாலும் காசா மக்களுக்கு உணவே இல்லை. கடந்த ஒரு 5-6 வாரமாகவே எந்த உணவுகளும் உள்ள போகிறதே கிடையாதுங்கும் போது ட்ரக்கு உள்ள போதுங்கிறாங்க. ஆனா அந்த ட்ரக்குக்குள்ள இருக்கிறத கொண்டு போய் விநியோகப்படுத்துறதே இஸ்ரேல் ராணுவமா தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமா இஸ்ரேல் கையில தான் வாங்குறது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வரும்போது மாசக்கணக்கா அவங்களாலே சாப்பிடாமலும் இருக்க முடியாது. குழந்தைகள் எல்லாருமே என்ன ஆயிட்டு இருக்காங்க, ரொம்ப பசியில வந்து வாடிட்டு இருக்கிறதுனால வேற வழியே இல்லாம இஸ்ரேல் ராணுவம் தான் உணவு கொடுக்குறான், உணவு கொடுக்குறேங்கிற பேர்ல சுடுறான்னு தெரிஞ்சாலும் கூட போக வேண்டிய நிலைமைக்கு தான் அந்த மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படிதான் போய் வாங்கிட்டு வரும்போது நேத்தும் வந்து பாத்தீங்கன்னா 20 பேருக்கு மேல அந்த இடத்துலயே வந்து சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இப்படி வந்து பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு நஷ்டம் வந்து தினமுமே வந்து ஒரு பேரிழப்புகள் இருந்து கொண்டே இருக்கு. அது போக இஸ்ரேல் ராணுவம் வந்து பாத்தீங்கன்னா தரைவெளியில இருந்த ஒரு 2-3 முக்கியமான படைகளை எல்லாம் வெளியெடுத்திருந்தாங்க. எதுக்காகனா ஈரானுடைய பிரச்சனை எச்சாகும் போது நமக்கு தரைவெளியிலையும் ஆட்கள் தேவைப்படலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தோடு காசாவில இருந்தவங்களை என்ன பண்ணாங்க, வெளியெடுத்திருந்தனால கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்து ஓஞ்சிருந்த மாதிரிதான் இருந்துச்சு. பெரிய தாக்குதல்கள்லாம் எதுவுமே நடத்தப்படலை. அந்த நிலைமையில இப்ப வந்து பாத்தீங்கன்னா போர் நின்னதுக்கு பிறகு நேற்று முழுவதும் கடுமையான சண்டை வந்து என்ன இருக்கு, காசாக்குள்ள வந்து வெடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அமைதியா இருந்துட்டு இருந்த மாதிரி இருந்தாங்க. இப்ப மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்கன்னா காசாவின் பக்கம் வந்து அதிக தாக்குதல்களை இந்த 2 வாரம் விட்டு வச்சுட்டுமே அது எல்லாத்தையும் சேர்த்து டேலி பண்ணலாங்கிற மாதிரி வந்து என்ன பண்றாங்க, தாக்குதல்களை முன்னெடுக்க வந்திருக்காங்க.
ஆனா இஸ்ரேல் ராணுவத்துக்கு தான் நேத்து ஒரு கருப்பு தினமா இருந்திருக்கு. நெத்தன்யாகுவே வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஃபுல்லா வந்து போட்டாச்சு. அவருடைய போஸ்ட்லயே அதான் போட்டிருந்தாரு. அவங்க ஊடகம் முழுவதுமே இன்னைக்கு நமக்கு கருப்பு தினம்னு போட்டாங்க. ஏன்னா 30ல இருந்து ஒரு 40 பேர்லாம் நேத்து ஒரு நாள்ல இஸ்ரேல் ராணுவம் வந்து இழந்திருக்காங்க. எப்படின்னு பார்க்கும்போது கான் யூனிஸ்ல ஒரு மெர்கவா வந்திருக்குது. அந்த மெர்கவாவை தாக்கியிருக்காங்க யாசின் ஆயுதத்தை வச்சு. அதுக்கப்புறம் அந்த மெர்கவா என்ன ஆயிடுச்சு, தீ பிடிச்சி எரியுது. எந்த அளவுக்குன்னா அணைக்க முடியாத அளவுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. கடைசியா அது வந்து எரிய எரியவே அதை என்ன பண்ண வேண்டியதா இருந்துச்சு, கொண்டு போக வேண்டிய நிலைமை வந்து இஸ்ரேலுக்கு வந்துருச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எந்த வண்டியும் கூட வந்து என்ன பண்ண மாட்டாங்க, விட்டுட்டு போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து இழுத்துட்டு போறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அதுல இருந்த 7 பேர்த்துல 6 பேர் இறந்துடுறாங்க. ஒரே ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா தீக்காயத்தோட இப்ப வந்து ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்கிறதாக வந்து இஸ்ரேல் ராணுவமே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த மெர்கவா எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்குது. வெளியும் எரிஞ்சு உள்ளக்குள்ள இருக்கிறவங்களும் என்ன இருக்குன்னா சாம்பல் ஆயிருக்குன்னு தான் சொல்லிடணும். நம்ம பொதுவா மெர்கவா தாக்கப்படுதுன்னா கேள்விப்படுறோம். ஆனா அதுக்குள்ள எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் நமக்கு தெரியாமையே இருந்துட்டு இருக்கு. தோராயமா ஒரு 5 பேர் இருக்கலாம். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா பொதுவா அதுக்குள்ள 8 பேர் இருக்க முடியும். ஆனா ஒரு தோராயமா ஒரு 5 பேராவது இருப்பாங்க அப்படிங்கக்கூடிய எண்ணிக்கையை தான் நாம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த மெர்கவாக்கள்ல பார்க்கும்போது இந்த மெர்கவால எத்தனை பேர் இருந்திருக்காங்க, 7 பேர் இருந்திருக்காங்க. 6 பேர் உயிரிழந்து ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா தீக்காயத்தோடு சீரியஸா இருக்காங்கும் போது ஒவ்வொரு மெர்கவாக்களும் தாக்கப்படும் போது அதுல எப்படியும் 5ல இருந்து 8 பேர் வரையும் இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மெர்கவா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவச வாகனம். அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய சீட்டெல்லாம் போட்டு அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். வெளியிருந்து பார்த்தா யாருமே தெரிய மாட்டாங்க. ஒருத்தவங்களுடைய தலையை கூட வந்து பாத்தீங்கன்னா வெளியிருந்து தெரியாது. உள்ள இருந்தே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்கிரீன்லாம் இருக்கும். அதுல வந்து கம்ப்யூட்டர் செட்டப்போட தான் இருக்கும். எல்லாம் வச்சு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இயக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட வாகனத்துக்குள்ளேயே வந்து இத்தனை பேர் இறந்திருக்காங்க. வெளியே வர முடியாத அளவுக்கு அந்த வாகனம் என்ன இருக்கு, லாக் ஆயிருக்கு. இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே தாக்கப்பட்டதுக்கு அப்புறம் உள்ளிருந்து வெளியே வந்து என்ன பண்ணிடுவாங்க, தப்பிச்சு ஓடிடுவாங்க. ஆனா தப்பிச்சு கூட போக முடியாத அளவுக்கான தாக்குதல்கள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பெட்டாலியனே என்ன பண்ணிருக்கிறாங்க, தெற்கு பகுதியில வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பெட்டாலியன் மீது வந்து தாக்குதல் நடத்தப்பட்டதுல துப்பாக்கி சூடு நடத்தி அங்கேயும் வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதோட ஒரு புல்டோசரும் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து கடந்த 24 மணி நேரத்துல இஸ்ரேல் ராணுவத்துக்கு ஏற்பட்ட அழிவு. அதே அந்த அழிவு கம்மியா இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. பொதுவாகவே 10 பேர் இறந்தா ஒருத்தவங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நேத்து வந்து பாத்தீங்கன்னா கருப்பு தினம்னு சொல்லிட்டு அறிவிக்கிற அளவுக்கு என்ன ஆயிருக்குன்னா இழப்புகள் நடந்திருக்குது. அப்பப்ப அவங்களுடைய ஹெலிகாப்டர்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய ராணுவத்தை காப்பாத்திட்டு போறாங்க. காப்பாத்திட்டு போனவங்க எல்லாம் எங்க வச்சிருந்தாங்கன்னா, இந்த ஈரான் வந்து முதல்ல ஒரு அட்டாக் பண்ணாங்க பாருங்க ஹாஸ்பிட்டல்ல, அதுவே ராணுவத்துறை ஹாஸ்பிட்டலா தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒண்ணு கிடையாது, அந்த மாதிரி பல ஹாஸ்பிட்டல் இருக்கு. அதுல அதுவும் ஒரு ஹாஸ்பிட்டலா இருந்துச்சு. அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் தான் முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்க, இஸ்ரேல் ராணுவத்திலிருந்து காசால அடி வாங்கிட்டு போய் அட்மிட் ஆனாங்க. ஒரு தடவை வந்து அதை தான் வந்து ஈரான் தாக்கி அங்க மிஸ் ஆனவங்களும் நாங்க அடிக்கிறோங்கிற மாதிரி அடிச்சிருந்தாங்க. அதுவும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸா பார்த்துட்டு இருந்திருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் மறுபடியும் கூட்டிட்டு போய் வேற ஹாஸ்பிட்டல்ல தங்க வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ராணுவ ஹாஸ்பிட்டலே வந்து இஸ்ரேலுக்குள்ள அதிகமாக இருக்கு. ஏன்னா வந்து ராணுவத்துல வந்து இறந்தவங்களுடைய எண்ணிக்கைங்கிறது காசாவுல இறந்த பொதுமக்களுடைய எண்ணிக்கைக்கு நிகராக இருக்குது அப்படிங்கிறதை வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்த எஃப்எம்லயும் சரி அவங்களுடைய செய்திகள்லயும் சரி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். எந்த அளவுக்கு காசால பொதுமக்கள் இறந்திருக்காங்களோ அந்த அளவுக்கு இஸ்ரேல்ல ராணுவத்தை இழந்திருக்காங்க. இது இல்லாம ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருந்துச்சு. கரெக்டா அந்த சமயத்துலதான் என்ன ஆயிடுச்சு, ஈரான் பக்கம் பிரச்சனையை திருப்பிட்டாங்க இஸ்ரேலுன்னு சொல்லணும். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, கிரேட்டா தம்பர்க் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஒரு கப்பல்ல வந்து ஆட்களை ஏற்றி கொண்டு வந்தாங்க காசாவை நோக்கி உணவு கொடுப்பதற்காக, இஸ்ரேலுடைய முற்றுகையை முறியடிக்கிறோன்ட்டு. அந்த சமயத்துல என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் ராணுவம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அடுத்த நாள் அவங்க நாட்டுக்கே அனுப்பி வச்சாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவங்கள பின்தொடர்ந்து நாலே நாள்ல என்ன பண்ணாங்க, ஒரு தரைப்படை மாதிரி என்ன பண்றாங்க, தரை வழியாக நடந்து வர்றதுக்கான மக்கள்னு சொல்லிட்டு பிலிப்பைன்ஸ் இன்னும் வந்து நிறைய இடத்துல இருந்து வந்து கிளம்பி வந்திருந்தாங்க. அப்ப அதுல பாத்தீங்கன்னா பஸ்ஸை வச்சுட்டு என்ன பண்ணாங்க, காசாவுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு நாங்க எஜிப்ட் வழியாக பூந்து காசாக்குள்ள வந்து உணவு கொடுப்போம்னு வந்தாங்க. கரெக்டா அவங்க வந்துட்டு இருந்தாங்க. கிளம்பி 2 நாள் ஆச்சு, 3வது நாள் வந்துருவாங்கன்னு சொல்லப்பட்ட அன்னைக்குதான் என்ன ஆயிடுச்சுன்னா, இஸ்ரேல் வந்து கரெக்டா ஈரான் மேல தாக்குதல் பண்ணான். அதோட வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த விஷயத்தை பத்தியான திசை திருப்பப்பட்டுருச்சு. ஆனா அந்த டீம் என்ன ஆனாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த டீமும் அந்த சமயத்திலேயே வந்து சிறை பிடிச்சு அனுப்பி விட்டாங்க. அப்ப கத்தார் வழியாகவும் காசாக்குள்ள நுழைய முடியாது, இஸ்ரேல் வழியாகவும் காசாக்குள்ள வந்து நுழைய முடியாது. இருந்து யாருமே வந்து பாத்தீங்கன்னா நுழையக்கூடாது அப்படிங்கிறது வந்து இஸ்ரேல் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளை தான் தாக்குறோம், யார் வேணா வாங்க வந்து உணவை கொடுங்க, நாங்க ஒண்ணும் எதுவுமே அடக்குமுறைப்படுத்துறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஐநாவுல, ஐசிஜேல, ஐசிசில எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்து பொய்யாக்கி இருக்கு இந்த 2 டீமுடைய முயற்சி. இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா காசால இருந்து வந்த முக்கியமான தகவலா இருக்கு. நம்ம அடுத்த காணொலியில இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்ததுல முக்கியமான ஒரு ஆள் வந்து சிக்கியிருக்காங்க, ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி தான் இந்த 12 நாள் போருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கிய மூல காரணமா இருந்திருக்காங்க. அவங்கள பத்தியான தகவலை ஈரான் வெளியிட்டு இருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த காணொலியில டீட்டெயிலா பார்க்கலாம். அந்த வீடியோக்கள் ஒரு 12 மணி சுமாருக்கு வரும், கண்டிப்பா அதையும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து இப்படி வந்து 12 நாள் போர் வர்றதுக்கு திட்டத்தை தீட்டியிருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம்.